அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Braces சென்டரில் பல் மருத்துவராக இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட அழகான தம்பதியர்கள் இருக்காங்க. திரு புந்தரி காக்ஷன் அவர்கள், அவங்களுக்கு எழுபத்தி ஏழு வயதா வயதாகுது. திருமதி பிரேமா அவர்கள், அவங்களுக்கு அறுபத்தி ஆறு வயதாக ஓகே
பிரேமா. எட்டு.
அறுபத்தி எட்டு.
அறுபத்தி எட்டு வயதாகுது. இவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம மருத்துவமனையில நம்ம பல் சுத்தம் செய்தல், லேசர் ஃபில்லிங் அடைத்தல், பல் எடுத்தல் அப்படின்னு நிறைய சிகிச்சைகளை அவங்களுக்கு நம்ம பண்ணியிருக்கோம். நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பல் சிகிச்சை, பல் எடுக்கணும்னாலே ஒரு பயம் இருக்கு. அதுவும் ஒரு ஐம்பதுக்கு வயதுக்கு மேல ஆயிட்டாலே வந்து அவங்க பல் சிகிச்சைகளை பத்தி ரொம்பவே பயப்படுறாங்க. சிகிச்சைகளை நிறையவே தள்ளி போடுறாங்க. ஆனா தள்ளி போடும் பொழுது பிரச்சனைகளும் அதிகமாகுது, செலவுகளும் அதிகமாகுது. இந்த தம்பதியரோட சிகிச்சை அனுபவங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு அவங்க கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சொல்லுங்க.
வணக்கம். நான் வந்து பெஸ்ட் லேசருக்கு ரெகுலராக வர ஆள் தான். ஏதாவது ப்ராப்ளம்னா உடனே ஓடி வந்துடுவேன். That doesn't mean I have got lot of problem, it's normal. But இங்கே handling is something I like to utmost satisfaction. Everything is done very soft. Sandhya madam தான் என்னை ஃபஸ்ட்டு ஹேண்டில் பண்ணாங்க. But very very sophisticated way of approach that I like very much. அது மட்டும் இல்லை, எங்கள் என்னுடைய ட்ரீட்மெண்ட்டை பார்த்து என்னுடைய ஃபேமிலி, என் டாட்டர், என் ஒய்ஃபு, டாட்டர், கிராண்ட்சன் எல்லாருமே இங்கே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காங்க. So I would always suggest that if you have problem for with regard to your dental problem, if you have, டெஃபினட்டாக நீங்கள் வந்து பெஸ்ட் லேசருக்கு வாங்க. And I I am happy to see lot of people coming from out station. Even one girl from Andaman came yesterday, and that is something laudable, no? And uh, today I come for my wife's root canal treatment. She'll speak about it.
Hello, வணக்கம். நான் ரூட் கெனால் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்திருக்கேன். எனக்கு லைட்டாக தான் கூசல் இருந்தது. இருந்தாலும் ஆரம்பத்திலேயே பார்க்கணுங்கிறதுக்காக நான் வந்தேன். இங்கே ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. பெயின் இல்லாமல் இருக்குது. மெயின் பெயின் இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் வந்து ரொம்ப சாஃப்டாக ஹேண்டில் பண்ணுறது, அப்புறம் பேசுகிறது எல்லாருமே ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. நிறைய பேரை கேட்டிருக்கேன், நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் இம்ப்ளான்ட் பண்ணுறதை பற்றி. எல்லாருமே சொல்கிறது பார்த்தா ரொம்ப நல்லதாக இருக்குது. நானும் அனுபவப்பட்டிருக்கேன். நான் வந்து இம்ப்ளான்ட் பண்ணினதில்லை, இருந்தாலும் இங்கே வந்து அந்த ட்ரீட்மெண்ட்டோட சாஃப்ட்னஸ் அதெல்லாம் பார்க்கும்போது, ஓ இப்படி இவ்வளோ ஈஸியாக பண்ணிக்கலாமா, இந்த காலத்தில் பணம் இருக்குது, எல்லாத்தையும் இருக்குது, பணம் ஒரு பெரிய விஷயந்தான். ஆனாலும் அது வந்து இதுக்காக செலவு பண்ணோங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். எல்லாமே முன்னாடி ஆரம்பத்துலேயே ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா ரொம்ப நல்லது.
பெயின் இல்லாமல் லாங் லைஃப் இருக்கலாம். நம்ம சாப்பிட்றதுக்கும் பேசுறதுக்கும் பல்லு ரொம்ப முக்கியம்.
ஓகே, ரொம்ப அழகா சொன்னீங்க.
சிரிச்சா அழகாக இருக்கணும்ல மெயினாக தான். That's very important.
இப்போ நிறைய பேர் இந்த இன்ஜெக்ஷன்னாலே பயப்படுறாங்க, பல் எடுக்கணும்னா பயப்படுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்லலாம் சார்?
நேற்றுக்கு இன்ஜெக்ஷன் போட்டாங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை.
ம்
அது குத்தினது கூட வலி இல்லை.
ம்
அவ்வளோ ரொம்ப என்னமோ வெண்ணெய்க்குள்ளே ஊசி படுற மாதிரி தான் இருந்தது.
See, இந்த technology has improved so much. இப்போ வந்து பெஸ்ட் லேசரில் they are adopting the latest trend என்ன இருக்கோ அதுதான் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்களுக்கு they have got the maximum good equipment at their disposal. So அதை வச்சு தான் அவங்க யூஸ் பண்ணுறாங்க. வயசானாலும் நீங்கள் பயப்படாமல் பெஸ்ட் லேசருக்கு வரலாம் கண்டிப்பாக. அந்த பெஸ்ட் லேசரில் treatment handling by the doctors அது எல்லாமே எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்காங்க. பார்த்தா எல்லாம் பயப்படுறோம் ஃபர்ஸ்ட்டு இனிஷியல், இவங்ககிட்ட வாயை கொடுக்கலாமா அப்படின்னு. அப்படி கிடையாது. They will take care of you to the maximum extent and without any pain you can happily go to them, get treated. அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது.
Okay, thank you sir, thank you.
Thank you.
ரொம்ப நன்றி, ரொம்ப அழகாக சொன்னீங்க. Thank you.
Thank.